நம்ம முதலில் வேர்ல்ட் கிளாஸ் கிரீன் ஸ்கிரீன் அண்ட் சவுண்ட் ப்ரூஃப் ரெக்கார்டிங் ஸ்டுடியோ எடிட்டிங் ஒர்க் டப்பிங் ஒர்க் டிஜிட்டல் பிராண்டிங் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாமே ஒரே வணக்கம் திருவோண நன்னால் இந்த திருவிழா இன்றைக்கு மலையாள தேசத்திலும் தமிழகத்திலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அத்தனை பெருமக்களுக்கும் நம்முடைய ஜி ஞான சம்பந்தன் யூடியூப் சேனல் மூலமாக இயல் டிஜிட்டல் மூலமாக நல்வாழ்த்துக்களை கொள்வோம் அடுத்ததாக ஒரு கேள்வி இந்த ஓணம் பண்டிகை யாருடைய பண்டிகை இதனுடைய பின்புலம் என்ன இது தமிழ்நாட்டு பண்டிகை தான் இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்போம் நம்ம சங்க இலக்கியத்தில் பத்துப்பாட்டில் மதுரை காஞ்சி என்றொரு நூல் அந்த மதுரை காஞ்சியை பாடிய மாங்குடி மருதனார் அரங்கேற்றம் செய்தது இந்த ஓண நன்னாளில்தான் என்ற ஒரு வரலாறு இருக்கிறது அது தவிர ஓண நன்னாள் குறித்து அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை பாருங்கள் கணம் கொள் அவுணர் கடந்த பொலம்தார் மாயோன்மேய ஓண நன்னால் கோணம் தின்ற வடுவால் முகத்த என்று குறிப்பிடுகிறது இதே போல எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரியாழ்வார் ஆண்டாளுடைய தந்தையாக கருதப்படுகின்ற பெரியாழ்வார் ஓணனன் நாளை பற்றி குறிப்பிடும்போது எந்தை தந்தை தந்தைதம் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி வந்து வழிவழி செய்கின்றோம் திருவோணத் திருவிழாவில் அந்தியம் போதில் அருவுருவாகி அரியை பழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடுதமே எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் என்று தொடங்கி திருவோணன் நாளை குறிப்பிடுகின்றார் இன்னும் அழகாக சொல்வதாக இருந்தால் திருஞான சம்பந்தர் பூம்பாவை என்கின்ற அந்த பெண் இறந்து போக சாம்பலில் சாம்பலிலிருந்து அவளை உயிர்ப்பிக்கும் போது தமிழ்நாட்டுடைய திருவிழாக்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்லி இவற்றையெல்லாம் காணாமல் மறைந்து விட்டாயே பூம்பாவாய் என பாடுவதாக அந்த பாடல் விடுகிறது திருவோணம் காணாமல் போனாயே பூம்பாவாய் தைப்பூசம் காணாமல் போனாயே பூம்பாவாய் என்று திருஞான சம்பந்தர் பாடுவதாக அமைந்திருக்கிறது எனவே சங்ககாலம் தொடங்கி ஓணனன்னால் என்கின்ற இந்த விழா நம்முடைய விழாவாகவும் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டோடு இருந்த சேர்நாட்டினுடைய விழாவாகவும் வந்திருக்கிறது இதற்கான இதற்கான கதை தான் என்ன என்றால் மாபலி சக்கரவர்த்தி என்ற ஒரு மன்னன் இருந்தான் அவனுக்கு ஒரு ஆசை வந்தது விளக்கமாக நாம் இந்த நாட்டை ஆள வேண்டும் அந்த நாட்டை ஆள வேண்டும் நாம் அதை இந்த உலகத்திற்கே அரசனாக வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும் அவனுக்கு என்ன எண்ணம் ஏற்பட்டது என்றால் இந்திரலோக பதவியை அடைய வேண்டும் என்று நினைத்தான் இந்திர பதவியை அடைய வேண்டும் என்று நினைத்தான் அதற்கு என்ன செய்யலாம் என்று தன்னுடைய குருநாதராகிய சுக்கராச்சாரியரை கேட்டான் அவர் சொன்னார் யாகம் செய்தால் தர்மங்கள் செய்தால் அதற்கான வாய்ப்பு உண்டு தொடங்கிவிட்டான் யாகத்தை தொடங்கினால் யாகத்தீயினுடைய வேகமும் அவன் செய்கின்ற தர்மங்களினுடைய அந்த பலனுமாக இந்திரலோகத்தில் இந்திரனுடைய அந்த நாற்காலியில் இருக்கிற பாண்டு கம்பளம் என்பது அது அது கிடுகெடுக்கத் தொடங்கியதான் நாற்காலி ஆட்டம் கன்றுச்சின்னு சொல்லுவோம் இல்லையா இன்றைக்கி அது மாதிரி உடனே எல்லோரும் ஓடி சென்று காக்கும் கடவுளாகிய திருமாலிடத்தில் வேண்ட அவர் தேவர்களை காக்கும் பொருட்டும் நல்லவர்களை காக்கும் பொருட்டும் அவதாரங்கள் பத்தில் ஒன்றாகிய வாமன அவதாரத்தை எடுத்து வருகிறார் பூமிக்கு இந்த அவதாரம் தான் மிகச்சிறந்த அவதாரமாக சொல்லப்படுகிறது என்றால் இதுதான் முதல் மனித வடிவம் அதற்கு முன்பாக மீனாமை கோளநடு நரசிங்கம் மீனாக ஆமையாக பாதி மிருகமாக பாதி மனிதனாக என்றெல்லாம் வந்தவர் இப்போதுதான் முதல் மனித இருக்கிறார் சிறு உருவமாக கையில் குடை பிடித்துக்கொண்டு யாகம் முடிந்த பிறகு அது தர்மம் செய்கிற போது வேண்டியவற்றை தர வேண்டும் என்பது விதி வந்தார் என்ன வேண்டுமென்று அந்த அரசன் மாவழி கேட்டான் எனக்கு மூன்று அடி மண் வேண்டுமென்று கேட்டார் தருகிறேன் என்று சொன்னவுடன் என் காலால் தான் அழப்பேன் என்கிறார் அவர் அவன் இன்னும் மகிழ்ந்தான் சிறிய உருவம் புள்ள உருவம் குருளை வடிவம் நீங்களே அளந்து கொள்ளுங்கள் அப்போது குருநாதர் தடுத்தார் வேண்டாம் வந்திருப்பவர் மாயாவி போல் தெரிகிறார் தராதே இல்லை தராமல் போனால் யாகம் பலனில்லாமல் போய்விடும் என்று சொல்லிவிட்டு தண்ணீரில் தாரை வார்த்து கொடுத்தார் அப்படி கொடுத்த போது அந்த தண்ணீர் விழாமல் வண்டு வடிவம் எடுத்து அவர் போய் அதை அடைத்து அந்த குருநாதர் உடனே எம்மருவான் வாமன் வடிவம் எடுத்த திருமால் தற்பை எடுத்து அதை அப்படி சொருக அது அந்த அவருடைய கண்களில் ஒன்று போயிட்டான் தானம் கொடுப்பதை தடுத்தால் இப்படித்தான் ஆகும் என்பதை அது இப்படி தண்ணீர் பட்டவுடன் அந்த உருவம் நெடுநெடு நெடு வளர்ந்து முதலடியால் உலகத்தையும் இரண்டாவது அடியால் வானத்தையும் அளந்துவிட்டு மூன்றாவது அடியை எங்கே வைக்க என்று கேட்க வாக்கு தவறாத அந்த மாவுளி மன்னன் என் தலைமீது வையுங்கள் என்று சொல்லி நான் பாதாள உலகத்துக்கு போய்விடுவேன் ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் ஆண்டுக்கு ஒரு முறை என் மக்களை காண நான் வர வேண்டும் அதற்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும் என்று ஒரு வரத்தையும் அவன் கேட்க அதுபோல அவரும் வரத்தை கொடுத்து நீங்கள் ஆண்டு ஒரு முறை வந்து உங்கள் மக்களை பார்க்கலாம் என்று சொன்னார் அப்படி மாபழி மன்னன் வருகிற நாள்தான் திருவோணம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் சிங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சொன்னல் ஊடுகையில் உகல பூங்கு விளைப்போதில் பெருவண்டி கண்பெடுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமலை பற்றி வாங்க குடும்ப மள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்துன்னு சொன்னால் அந்த ஓங்கி உலகலந்த வடிவத்தை ஆண்டாள் மூணு இடத்துல பாடுறான் அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகலந்து அன்று உலகம் அழந்தாய் அடி அளந்தாய் அடி போற்றி என்று சொல்லுகிறார் என்றால் இந்த செய்தியெல்லாம் நடந்தது ஓணனன் நாளில் தான் இந்த ஓண நன்னாளை அறுவடை திருவிழாவாகவும் கொண்டாடுவோம் யானை திருவிழாவாக அதே போல விளையாட்டுக்கள் திருவிழாவாக இன்னும் சொல்வதாக இருந்தால் மாக்கோலம் போடுகின்ற ஊரில் பூக்கோலம் போடுகிற நாள் எது என்றால் திருவோண நன்னால் தான் இந்த திருவோண நாளை நாம் பூக்கோளத்தோடும் மாக்கோளத்தோடும் மகிழ்வோடும் அறுவடை நெல்லோடும் புதிய தானியத்தோடும் மாவழியை வரவேற்போம் ஓணத்திற்கான விழாவை கொண்டாடுவோம் கொண்டாடுகிற பெருமக்களை வாழ்த்துவோம் நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம் நாளை சந்திப்போம் நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் ஞான சம்பந்தம் அவர்களை கேளுங்கள் கண்டிப்பாக கேளுங்கள் நான் இருக்கேன் யூடியூப் சேனலில் சேர்ந்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ட்விட்டர் பிளாக் வாட்ஸ்அப் சேனல் என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன் நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்